எவ்வளோ க்ரீம் போட்டுமே என்னோடய ஸ்கின் வந்து அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை, நம்ம ஸ்கின்க்கு அது செட்டு ஆகலை அப்படின்னு நினச்ச எல்லாருக்குமே இந்த க்ரீம் வந்து செம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆக போகுதுங்க. உங்கள் ஸ்கின் ஒரே நாளில் நல்லா செம்ம கலர் க்ளோ கொடுக்கறதுக்கு இந்த க்ரீமை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இதுக்குள்ளே போட்டக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணக்கூடிய பொருள் மட்டும்தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாங்க. இந்த உளுந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது கூட வந்து ஒரு 10 பாதாம் எடுத்துக்கலாங்க. பாதாம் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நம்ம ஸ்கின்னை வந்து எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டன் பண்ணி க்ளோ பண்ணி கொடுக்கணும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதை வந்து ஒரு 10 பாதாம் எடுத்துக்கலாங்க. இதை வந்து பால் ஊற்றி நல்லா பசும்பால், காய்ச்சாத பசும்பால் ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. பசும்பால் இல்லைன்னா நீங்கள் பேக்கெட் பால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு 1 hour நல்லா ஊற வச்சுருங்க. இந்த பாதாம் நல்லா ஊறி இந்த பாலோடு நல்லா அப்சர்வ் ஆகி வந்துடணும். ஸோ இது 1 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து அந்த பாலோடவே அந்த உளுந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கூடிய அந்த பாதாமை நல்லா தோல்லாம் நீக்கிட்டு அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்து தான் வந்து இது கூட வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு மாதிரி கருமை நிறம், வாயை சுற்றி கருப்பு, இந்த கண்ணில் சுற்றி கருப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கண் கருவளையம், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ப்ளீச்சிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு வந்து செம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் நம்ம ஃபேஸில். கண்டிப்பாக அதையுமே தோல்லாம் நீக்கிட்டு நல்லா வந்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3மே சேர்த்து நல்லா பால்லையே அரைச்சி எடுத்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. நல்லா ஒரு திக்கான ஒரு க்ரீமாக நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ஸோ வந்து இதில் வந்து இவ்வளோ பொருள் ஆட் பண்ணிக்கிறோம் இல்லையா, நம்ம வந்து இந்த பால்லேயே வந்து கொஞ்சமாக மட்டும் இன்னும் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பால் மட்டும் ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா நம்ம க்ரீம் வந்து ஒரு மாதிரி திக்காக இருக்காது, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ வந்து திக்காக வரணுன்னா கண்டிப்பாக தண்ணி வந்து கம்மியாக, பால் கம்மியாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணும்போது நல்ல ஒரு திக்கான ஒரு க்ரீம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணிக்கூடிய இந்த க்ரீம் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைங்க கூட யூஸ் பண்ணலாங்க. ஒரு 3 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஆகாது. ஏன்னா இதில் போட்டக்கூடிய எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தாங்க. ஸோ வந்து நம்ம இந்த க்ரீமை டெய்லியுமே கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது உங்கள் ஸ்கின்னோட கலர் அந்தளவுக்கு நல்லா ரெடியூஸ் ஆகி கொடுக்குங்க. நம்ம ஏற்கனவே இருந்த கலர்லேருந்து ஒரு 2-3 ஷேட் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகி கொடுக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக டெய்லியும் நைட்டு மறக்காமல் அதை யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு 5லேருந்து 6 ஸ்கின் ஷேடு வந்து அதிகமாகிட்டு போகும். ஸோ நம்ம ஸ்கின்ல வந்து நல்லா ப்ளீச்சிங் பண்ண எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு இந்த க்ரீம் ரொம்பவே எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணும். நம்ம ஸ்கின்ல நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கூடிய இந்த பால் கூட ஒரு விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின் நல்லா வந்து ஒரு க்ளோ கொடுக்கும். இன்னுமே எக்ஸ்ட்ராவாக ஒரு சீக்கிரமாக ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு இந்த ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் இது கூட aloe vera gel, readymade aloe vera gel நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கூட அலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அந்த க்ரீம் ஸ்ட்ரக்சரில் வராது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். So readymade aloe vera gel use பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா கடையில் குடிக்கக்கூடிய night cream லாம் எப்படி இருக்கும் இல்லையா, அந்த கடையில் வாங்கக்கூடிய க்ரீம் மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். ஸோ அதனால் ரெடிமேட் அலோவேரா யூஸ் பண்ணிங்கனாவே இதில் ஆல்ரெடி ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, இதுவே நம்மளுக்கு வந்து ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக ஒரு வாரத்துலேயே கெட்டு போயிடும். மறுபடியும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரெடிமேட் அலோவேரா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அலோவேரா ஜெல் 2 spoon அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்மூத்தான ஒரு க்ரீம் கிடைக்கும். ஸோ இந்த க்ரீமை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜு இல்லாமல் வந்து ஒரு 2-3 நாளைக்கு கெட்டு போகாது. ஏன்னா இதில் பால் ஆட் பண்ணிக்கிறனால நீங்கள் வந்து வெளியில் வந்து அதிகமாக வச்சுக்காதீங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 10-15 நாளைக்கு கெட்டு போகாது. நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்தில் நல்லாவே போக்கிடுங்க. நம்ம கண் கருவளையுமே போயிடும். ஸோ வாயை சுற்றி இந்த மூக்கு சைட்லலாம் கருப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாமே ரிமூவ் ஆயிடும். நிறைய பேத்துக்கு கழுத்துலலாம் கருப்பு கருப்பாக இருக்கும், செயின் போட்ட தழும்புலாம். ஸோ அது எல்லாமே வந்து நமக்கு நல்லா கலர் மாறி கொடுக்கும். நம்ம ஸ்கின் வந்து இப்போ இருக்கிற கலர்லேருந்து நல்லாவே நல்லா கலர் கொடுக்குங்க. நல்லா ஸ்கின் க்ளோவாக கண்ணாடி மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு இன்னொரு லேயர் வந்து இந்த க்ரீமை அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸு, நெக்கு, காதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக அது வந்து உங்கள் ஸ்கின்ல அப்படியே இருக்கட்டும். காலையில் வாஷ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னை கண்ணாடியில் வந்து பாருங்கள், அந்தளவுக்கு உங்கள் ஸ்கின் அவ்வளோ மேஜிக் பண்ண மாதிரி ஒரு க்ளோ கொடுக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் எல்லாருக்குமே வந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த க்ரீம் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு உங்களுக்கு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.